நெருப்பு விலையில் மரக்கறிகள். மிளகாய் ஒரு கிலோ ஆயிரத்து இருநூறு ரூபாய். பின்னணியில் உள்ள கொள்ளை என்ன? தேங்காய் விலை இருநூற்று இருபது ரூபாய் என்பது உண்மையா? அறியப்படாத பல உண்மைகளை தெரியப்படுத்த களத்தில் இறங்கியது புதிது. மரக்கறிகளின் விலைகள் தாறுமாறாக உள்ளதாகவும் மக்களுக்கு மீண்டும் பொருளாதார சுமை ஏற்பட்டுள்ளதாகவும் பல்வேறு வழிகளிலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக போஞ்சி ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் மிளகாய் ஒரு கிலோ ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்கப்படும் அதேவேளை கத்தரி, பைத்தங்காய் உள்ளிட்ட நாட்டு மரக்கறிகளின் விலைகளும் வழமையை விடவும் அதிகளவில் விற்பனையாகின்றன. மேலும் தேங்காயின் விலை இருநூற்றி இருபது ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் தேங்காயை பாதியாக கொள்வனவு செய்து வருவதாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றன. இந்த விடயங்கள் குறித்து ஆராய்ந்து அறிவதற்காகவும் களத்தில் உண்மை நிலை என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் நாம் இன்றைய தினம் அம்பாறை மாவட்டத்தின் முக்கிய சந்தைகளில் ஒன்றான அக்கரைப்பற்று சந்தைக்கு சென்று அங்குள்ள வியாபாரிகளிடம் நிலைமைகள் குறித்து பேசினோம். இதன்போது பல்வேறு தரப்பினரும் கொள்ளை லாபங்களை வைத்து வியாபாரத்தில் ஈடுபடுகின்றமை அம்பலமானது.
One twenty. அதான் உங்களுக்கு சிறகு ஐஃபையா உங்களுக்கு மாச்சரகம் நல்ல சிறகா மாச்சரகா.
அக்கரைப்பற்று சந்தையில் இதுவரையில் போஞ்சி ஒரு கிலோ அறுநூறு ரூபாய்க்கும் அதிகமாக விற்கப்படவில்லை என்றும், ஆனால் சில்லறை வியாபாரிகள் போஞ்சியை தொள்ளாயிரம் ரூபாய் வரையில் விற்பனை செய்து வந்துள்ளதாகவும் அங்குள்ள வியாபாரிகள் தெரிவிக்கின்றார்கள்.
அப்படி விலை கூடின மரக்கறி இருந்துச்சுன்னா போஞ்சு மட்டும் இன்றைக்கு ஐநூற்றி எண்பது ரூபா போகுது. மற்ற கேரட் எல்லாம் இருநூற்றி முப்பது ரூபா, லீஸ் முந்நூற்றி இருபது ரூபா, கோவா இருநூற்றி இருபது ரூபா, உருளைக்கிழங்கு இருநூற்றி எண்பது ரூபா, சர்க்கரை பழம் இருநூற்றி ஐம்பது ரூபா சில்லறை விற்றுக்கிறீங்க. ஒரு ஆயிரத்தி இருநூறுவா போஞ்சு போகல. அந்த அக்கரைப்பத்தில் போஞ்சு எழுநூறுவா எழுநூறுவாக்கு மேலே போஞ்சு விற்கல அக்கரைப்பத்தில். அப்புறம் மற்ற ஊரில் தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா போஞ்சு விற்கிறாங்க. கொச்சிக்கு அக்கரைப்பத்தில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே, கொச்சிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கல. மற்ற ஊரில் ஆயிரத்தி இருநூறுவா கொச்சிக்கா விற்கிறாங்க. அக்கரைப்பத்தில் சாமான் பெருசாக விலை கொண்டு எதுவும் விற்கல. சாமான் நோமலான விலை தான் போய்க்கிறீங்க. விலை காரணம் வந்து மழை காரணத்தெல்லாம் சாமான் விலை ஓடி. மழை பெய்யலைன்னு சொன்னால் இதுலேருந்து ஒரு நாற்பது நாற்பது நாளைக்கு பிறகு தான் திருப்பி அறுவடை செய்யும் போது சாமான் மேலே குறையும். போஞ்சி இந்த கரண்ட் வந்து நிலத்தில் இறங்குற சாமான், போஞ்சி பூத்து காய்க்கிற சாமான். அதனால மழை பெஞ்சா பூ கொட்டணும். அதனால அந்த போஞ்சி போஞ்சி கறி வச்சிக்கா பத்தி வச்சிக்கா விலை விடுறது காரணம்.
அதேபோன்று மிளகாய் ஒரு கிலோ ஆயிரத்து இருநூறு ரூபாய் வரையில் வெளியில் விற்பனை செய்யப்படுகின்ற போதிலும் அக்கரைப்பற்று சந்தையில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக மிளகாய் விற்பனையானதில்லை என்றும் இங்குள்ள வியாபாரிகள் கூறுகின்றனர். நாட்டில் நிலவிய தொடர்மழை மற்றும் வெள்ளம் காரணமாகவே மரக்கறிகள் மற்றும் மிளகாயின் விலையில் இவ்வாறான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் வியாபாரிகள் கூறுகின்றார்கள். எடுத்துக்காட்டாக வழமையில் நூறு கிலோ அறுவடையாக கிடைக்கும் ஒரு மரக்கறி தோட்டத்தில் மழையினால் ஏற்பட்ட அழிவு காரணமாக ஐம்பது கிலோ வரையிலேயே அறுவடை கிடைப்பதாகவும் அதனாலேயே அவற்றுக்கான விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் வியாபாரிகள் விவரித்தனர். ஆயினும் இடைத்தரகர்களும் சில்லறை வியாபாரிகளும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மரக்கறிகளை நுகர்வோருக்கு கொள்ளை லாபத்தில் விற்பனை செய்வதாகவும் அக்கரைப்பற்று சந்தை வியாபாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
மழை மழையால் எல்லாம் பாதிக்கப்பட்டது, வெள்ளத்தால் எல்லாம் பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ நூறு கிலோ ஆயிரது ஐம்பது கிலோ தான் ஆயி ஆயிடுறாங்க. இந்த நூறு கிலோ ஆயிர தோட்டத்தில் ஐம்பது கிலோ ஆயிடுறாங்க.
அதேபோன்று தேங்காயின் விலை இருநூற்று இருபது ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் பரவி வரும் நிலையில் அக்கரைப்பற்று சந்தையில் தொன்னூறு ரூபாயிலிருந்து நூற்று இருபது ரூபாய் வரையிலேயே சில்லறையாக தேங்காய்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் பிரதேசத்தில் தேங்காய்களை கொள்வனவு செய்து அக்கரைப்பற்று சந்தையில் விற்கும் வியாபாரி ஒருவர் இது குறித்து பேசும்போது சமூக ஊடகங்களில் தேங்காய் விலைகள் குறித்து பரப்பப்படும் செய்திகளை காணும்போது ஆச்சரியமாக உள்ளதாகவும் கூறினார்.
எங்களோட தேங்காய் விலை வந்து நாங்கள் நூற்றி இருபது ரூபா, நூற்றி பத்து ரூபா, நூறுரூவா விற்கிற சின்ன தேங்காய் ஒரு அளவான சைஸ். இருநூற்றி இருபது ரூபா கக்கரை பத்தில் தேங்காய் விற்கல, ஒரு இடத்தை விற்கல. அதெல்லாம் சும்மா போய் ஆக கூட்டினா நூற்றி இருபது ரூபா விற்பாங்க. இல்லாட்டி வெளியால் சின்ன கடையில் வாங்கி எங்கள்கிட்ட வாங்கி நூற்றி முப்பது ரூபா விற்பாங்க. அவ்வளோதான். வேறு பெருசாக எங்களுக்கு திருக்கோயிலேருந்து தேங்காய் வர நான் உரிச்சு விற்கிறேன். அங்கே பின்னுக்கு தேங்காய் உரிக்கிற இடம். இந்த சைஸ் வந்து நூற்றி இருபது ரூபா விற்கேன், இந்த சைஸ் நூற்றி பத்து ரூபா விற்கேன். நூறுரூவாயும் கொடுக்குறேன். நான் எப்படி சைஸ் பிரித்து சிறுசு ரெண்டு சைஸ் நூற்றி பத்து ரூபா, அது ரெண்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
நாங்கள் பத்து ரூபா காசு வச்சு நூற்றி இருபது ரூபா நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கினா நூற்றி இருபது ரூபா.
ஆ?
அம்பாறை மாவட்டத்திலிருந்து தேங்காயை கொழும்புக்கு பலரும் கொண்டு செல்வதாகவும், எப்படி பார்த்தாலும் கொழும்பில் கூட இருநூற்றி இருபது ரூபாய்க்கு தேங்காயை விற்பனை செய்வதென்பது கொள்ளை லாபம் வைத்து நடத்தப்படும் வியாபாரமாகவே இருக்கும் என்றும் அவர் கூறுகின்றார்.
நீங்க போய்
நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையினால் மரக்கறிகளின் விலைகளில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ள போதும் இதனை காரணமாக வைத்துக் கொண்டு இடைத்தரகர்களும் சில்லறை வியாபாரிகளும் கொள்ளை லாபம் ஈட்டுகின்றமை அம்பலமாகியுள்ளது.